ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஏகே COOKING சேனலில் கத்திரிக்காயை வச்சு ஒரு குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம மீன் குழம்புலாம் சாப்பிட்றோம்ல, அந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணிங்கன்னா மறுபடியும் மறுபடியும் நீங்கள் இப்படி தான் செய்வீங்க. வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த குழம்புக்கு நம்ம ஒரு சைட் டிஷ் பண்ணிக்கலாங்க. அதுக்கு வந்து பருப்பு துவையல் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம அதுக்கு பருப்பு எடுத்து வறுத்து எடுத்துக்கலாம். நூறு கிராம் துவரம் பருப்பு எடுத்துருக்கேங்க. அதை வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டு நம்ம பருப்பு வறுத்து எடுத்துட்டோம்னா நம்ம அதுலேயே நம்ம குழம்பு வச்சுக்கலாம். நமக்கு ஒரு பாத்திரம் விளக்குறதுக்கும் நமக்கு மிச்சமாகும். அதனால் நான் ஃபஸ்ட்டு துவையலுக்கு வறுத்து எடுத்துக்கிறேன். மிளகு வந்து அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன்லேருந்து நீங்கள் முக்கால் ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். நம்ம மிளகாலாம் போட போகிறதில்ல, மிளகோட காரம் மட்டும்தான். தேங்காய் துருவல் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு திருவுன தேங்காய் எடுத்துக்கோங்க. அதிலே சேர்த்து ஒரு ரெண்டு ரெண்டு மூணு டைம் மட்டும் வறுத்திங்கன்னா போதும். தேங்காய் போட்டு ரொம்ப நம்ம வறுக்க தேவையில்லை. பூண்டு வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பச்சையாக சேர்த்திக்கலாங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு பல் வரைக்கும் சேர்த்திக்கலாம். அது அப்படியே ஆறட்டும். இப்போ நம்ம வந்து குழம்புக்கு ரெடி பண்ணிக்கலாங்க. நம்ம அதே கடாயை அடுப்பில் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நல்லெண்ணெய் ஊற்றிட்டு ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கோங்க. கடுகு பொரிஞ்சதையும் வெந்தயம் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. உளுந்தம்பருப்பு ஒரு கால் ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு நல்லா நல்லா பொரிஞ்சு வரட்டும். பூண்டு வந்து ஒரு பத்து பல்கிட்ட உரித்து வச்சுருக்கேங்க, அது சேர்த்திக்கிறேன். சின்ன வெங்காயமும் ஒரு இருபது வெங்காயம் உரித்து வச்சுருக்கேங்க, நம்ம அதையும் சேர்த்திக்கலாம். சேர்த்தி நல்லா வதக்கி விடுங்க. கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. தக்காளி வந்து ஒரு சின்ன தக்காளியாக ஒன்று எடுத்துக்கலாங்க. அதையும் வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம இதோடு சேர்த்து வதக்கிக்கலாம். கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டு ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. இது சொத்தை இல்லைங்க, நான் வந்து அதை நறுக்கிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. அதனால் கொஞ்சம் லைட்டாக கலர் மாறிடுச்சு. இப்போ இந்த மாதிரி சொத்தையெல்லாம் இல்லாமல் நறுக்கிட்டு நம்ம வந்து போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா எண்ணெயிலே நல்லா வதங்கட்டுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கி வதக்கி விடுங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து ஊற வச்சுக்கலாம். நம்ம ஒரு டைம் நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. ஏன்னா அதில் மண்ணெல்லாம் நமக்கு இருக்கும். நல்லா ஒரு டைம் கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. இப்போ கத்திரிக்காய் வதங்கிருச்சுங்க. இதில் வந்து நம்ம மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். தனி மிளகாய்த்தூள் வந்து ஒரு ஸ்பூன்லேருந்து ஒன்றரை ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு எப்படியோ அது மாதிரி நீங்கள் சேர்த்திக்கோங்க. நான் ஒன்றரை ஸ்பூன் சேர்க்குறேன். ஒன்றரை ஸ்பூனுக்கு ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்க்குறேங்க. இது வந்து காஷ்மீர் மிளகாய்த்தூள், அது வந்து நான் ஒரு ஸ்பூன் சேர்த்திருக்கேன். உங்களுக்கு கலராக இருக்கணும்னு விருப்பப்பட்டால் சேர்த்திக்கோங்க, இல்லாட்டி நாங்கள் அப்படியே கூட நம்ம பண்ணலாம். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி எடுத்து நம்ம ஊற்றிடலாம்.
ஊற்றிட்டு உப்பு போட்டுக்கோங்க தேவையான அளவு. அடுப்பை சிம்லேயே வச்சுருங்க, அது கொச்சிட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே நம்ம தேங்காய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மூணு ஸ்பூன் வந்து திருவுண தேங்காய் சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம பூண்டு, ஜீரகமோ சோம்பு அதெல்லாம் நம்ம எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. வெறும் தேங்காய் மட்டும் போதும். நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேங்காயும் ரொம்ப சேர்க்கக்கூடாதுங்க, ஒரு மூணு ஸ்பூன் அளவே நம்ம கரெக்டாக இருக்கும். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்து நம்ம அந்த கொதிக்கிற குழம்போடு சேர்த்திடலாம். சேர்த்திட்டு ஒரு மூடி போட்டு வச்சுடுங்க. ஒரு நமக்கு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். நான் வெல்லம் போட மறந்துட்டேங்க, அதனால் இப்போ நம்ம வெல்லம் மட்டும் சேர்த்துட்டு நான் மறுபடியும் மூடி வச்சுக்கிறேன். ஒரு சின்ன சின்ன துண்டு வெல்லம் சேர்த்திக்கோங்க. இப்போ அது கொச்சிட்டு இருக்கட்டும். நம்ம வந்து துவையல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல பருப்பு, மிளகு அதெல்லாம் சேர்த்திக்கலாம். பூண்டு வந்து பச்சையாக தாங்க சேர்க்கணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம மிளகாலாம் சேர்க்கல, நமக்கு இந்த காரமே நமக்கு கரெக்டாக இருக்கும். மிளகு இந்த பூண்டோட காரம் நம்ம வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இந்த அளவு நமக்கு சரியாக இருக்கும். இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நமக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா ஓரங்கள்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நமக்கு சூப்பரான கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நமக்கு மீன் குழம்பு டேஸ்ட்டில் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லா வரும். நான் சொன்ன அளவோடு அப்படியே செய்யுங்க. இப்போ நம்ம சூடான சாதம் வச்சு இந்த குழம்பு, பருப்பு துவையல், அப்பளத்தோடு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நாங்கள் போடுற ரெசிபிலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.